ARASIYAL TODAY.
யாராலும் விமர்சிக்க முடியாத ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய நினைவு நாள் இன்றைக்கு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடியாருடைய வேண்டுகோளுக்கிணங்க இன்றைக்கு கழகத்தின் சாதாரண சிற்றூரிலிருந்து பெரியூர் வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை நினைவுபடுத்துகிறவர்களாக அவரை நினைத்து பார்த்து மிகப்பெரிய தனக்கென்று ஒரு புகழை சேர்த்திருந்த அந்த புரட்சி தலைவரின் புகழை சேர்ப்பதற்காக இயக்க நண்பர்களும் மக்களும் இணைந்து இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார்கள். இந்த சூழலில் முதியோர் தாய்மார்கள் எல்லாம் அவரை இன்னமும் நினைத்துக் கொண்டு தங்களுடைய எண்ணங்களை கண்ணீரை விடுவதை எங்களால் காண முடிகிறது. பெரியோர் முதல் சிறு குழந்தை வரை புரட்சி தலைவரின் பாடலை கண்டும் அவருடைய ஆற்றலை கண்டும் இன்றைக்கும் மயங்கிக் கொண்டிருக்கிற அந்த நல்ல உணர்வோடு இருக்கக்கூடிய, பின்பற்ற வேண்டும் என்ற உணர்வு இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது.
இந்த 200 தொகுதிகளுக்கு மேல வந்து மீண்டும் வெற்றி பெறுவோம்னு சொல்லி முதல்வர் சொல்லிட்டாரு. அதுபோக வந்து இபிஎஸ்க்கு பின்புலம் இல்லைன்னு வேற அவரு.
அதாவது 200 தொகுதிக்கு மேல எந்த அடிப்படையில அவர் கூட்டணி அடிப்படையில சொல்றாரா, எந்த அடிப்படையில சொல்றாருன்னு புரியல.
கூட்டணி அடிப்படையில்.
இல்ல, கூட்டணி அடிப்படையில சொல்றாரு. அவர் 34 தொகுதி ஏற்கனவே அவரே ஒரு எதிர்கட்சியில் இருக்கிறவரே எங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டார். அவருடைய முடிவு அவ்வளவுதான், அவருடைய எண்ணங்களே அவ்வளவுதான், கனவே அவ்வளவுதான், மொத்தம் அவ்வளவுதான். ஆனால் எங்களுடைய அருமையான எடப்பாடியார் சொன்ன மாதிரி அந்த 200 எங்களுக்காகத்தான் அதிமுகவுக்கு என்னுடைய வழிவகையான கூட்டணிக்கு வரும் என்றுதான் மக்கள் எதிர்பார்ப்பு. இன்றைக்கு முழுமையா 1.5 ஆண்டு காலம் இருக்கு. 1.5 ஆண்டு காலத்துல ஒரு ஆளுங்கட்சியா இருக்கவரு இதை பத்தி பேசணும்னு அவசியமே கிடையாது. மக்களுக்கு வேண்டிய பணி என்ன செய்யறோம், மக்களுக்கான திட்டங்களை என்ன கொடுத்திருக்கிறோம் என்பதைத்தான் அவர் பார்க்க வேண்டுமே தவிர, வாக்கெடுப்புக்காக நான் ஓட்டுக்காக நான் இதையெல்லாம் கேட்டிருக்கேன், நான் ஜெயிச்சிருவோம் சொல்லி மந்திரிகளை வந்து இப்ப தேர்தல் செயலை பயன்படுத்துறாரே தவிர மக்களுக்கு திட்டங்களை கொடுக்கணும் அவர் பயன்படுத்தல. இப்ப அவருடைய வேலை வந்து தேர்தல் நோக்கி போய் கொண்டிருக்க அவசியம் ஒரு முதலமைச்சருக்கு இல்லை. முதலமைச்சர் மக்கள் நலன் கருதி வெள்ளம் நடத்திக்கிட்டு இருக்கு, நிவாரணம் இருக்கு, சில இடங்கள் வறட்சியாகவும் இருக்கு, சில இடங்கள் எல்லா வகையிலும் நோய் பரவி கொண்டிருக்கிறது. ஆக இவைகளெல்லாம் தடுக்கிற எண்ணத்தை அவர் முயற்சி பண்ணாமல் தேர்தலை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார். எதிர்கட்சி தான் தேர்தலை நோக்கி நிக்கணும். அடுத்த மாதிரி நாங்க வரணும். ஆனால் ஆளுங்கட்சிக்கு ஒரு அவல நிலைமை காரணம் மக்கள் மத்தியில் அவர்களுக்கு நற்பெயருக்கு கேடு விழுந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு கட்டு கிடக்கிறது, போதை பழக்க வழக்கம் கிடைக்கிறது, தினந்தோறும் கொலை கொள்ளை ஆகிய மக்கள் மத்தியிலே இன்றைக்கு இருக்க அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் இருக்கிறது. ஆகிய அந்த பெயர்ல இருந்து தப்பிப்பதற்காகத்தான் இப்பொழுது உடனடியாக பல்வேறு பிரச்சனை சொல்லிட்டு இருக்காங்க. உதாரணமா டங்ஸ்டன் இஷ்யூல என்ன சொன்னாங்க, இந்த தீர்மானம் போட்டு அனுப்பணும், நாங்களும் வேற வழி இல்லாம, ஏன்னா ஏற்கனவே ஒரு தவறு செய்தாலும் 10 மாதமாக வாழா இருந்தார்கள். எங்களுடைய அருமையான எடப்பாடியார் சட்டமன்றத்தில் மிக அற்புதமான தன்னுடைய கருத்துக்களை வழங்கி 10 மாதம் ஏன் கேட்டதுக்கு பதிலே சொல்ல முடியாத இந்த ஆளுங்கட்சி ஒருத்தர் கண்ணீர் விட்டாரு, ஒருத்தர் நெஞ்ச பிடிச்சாரு, ஒருத்தர் கதறினாரே தவிர ஒரு நடிச்சாங்களே, மிமிக்ரி பண்ணாங்களே தவிர சரியான பதில் எதுலையும் கூறல. இன்றைக்கும் கூட மத்தியில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த டங்ஸ்டன் இஷ்யூ பத்தி யாருமே சிறப்பா பேசல, சிறப்பா சொல்லல, மத்திய அரசுக்கு ஒரு கட்டாய சூழ்நிலை உருவாக்கல. அது அண்ணா திமுக தான் இதுல போராடல. இது என்ன சொல்றாங்க, டங்ஸ்டன் முடியும் வரை போராடி கொண்டிருப்போம்ன்றாங்க. சட்டமன்றத்துல ஸ்டாலின் சொன்னார், நான் முதலமைச்சராக இருக்கும் வரை இதை பண்ண முடியல. முதலமைச்சர் ஒரு வருஷத்துல முடிய போகுது, ஒரு வருஷம் போராட போறாரு, ஒரு வருஷம் அவர் முதலமைச்சராக போற வாய்ப்பு இல்ல, மக்களுடைய சூழ்நிலை மாறிடுச்சு. அதனால டங்ஸ்டன் பத்தி அவர் பேசல. அவர் முதலமைச்சருடைய பதவிக்குத்தான் அவர் ஒரு தேதி கொடுத்திருக்கிறாரே தவிர டங்ஸ்டன் பிரச்சனையை மூடுவதற்காக அவர் எந்த பிரச்சனையும் ரத்து செய்வதற்கான சட்டம் சொல்லல. ஆக திமுக வந்து ஒரு விளம்பர அரசாக, மக்களை கவனிக்காத அரசாக இன்றைக்கு செயலாற்றி கொண்டிருக்கிறது. அவங்க ஒரே முறையே எல்லாரும் சொல்றாங்க 200 200 சீட்டு சொல்றது பெரிய தப்பு கிடையாது. அண்ணா திமுக அதை விட வழியா மாறிட்டாங்க, வேற போயிட்டாங்க, ஏற்கனவே வேற போயிட்டாங்க, அவங்களுக்கு வீழ்ச்சி தான். அதனால வந்து அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் அறுதியிட்டு சொல்லுகிறோம்.
நம்ம தொகுதியில வந்து இப்ப மல்லிகைப்பூ வந்து கிளஸ்டர் அமைச்சு இது பண்ணுவோம் சொல்லி எக்ஸ்போர்ட் பண்ணதெல்லாம் சொல்லி அது வந்து அரசாங்கம் வந்து இது பண்ணாலுமே இன்னும் வந்து செயல்படுத்தாமே இருக்கு.
மல்லிகைப்பூ வந்து அதிகமாக ஏற்கனவே எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். மல்லிகைப்பூ வாசனை திரவிய தொழிற்சாலையை அரசாங்கமே செய்ய வேண்டும் என்று சொன்னோம். காரணம் என்ன, தனியார் தொழிற்சாலையை மல்லிகைப்பூவை குறைந்த விலைக்கு கேட்கிறார்கள். ஆகவே மல்லிகைப்பூக்காரர்கள் வாசனை தொழிற்சாலை கொடுக்கிறாங்க. ஆனா பீசபிலிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி மல்லிகைப்பூ தொழிற்சாலை வைப்பதற்கு பீசபிலிட்டி ஒரு காரணத்தை சொல்லி என்னுடைய கேள்விக்கு அந்த துறை மந்திரி பதில் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, அரசாங்கம் வச்சா தான் அந்த மல்லிகைப்பூ கூட விலை உரிய விலை கிடைக்கும், தனியார் வச்சா அந்த உரிய விலை கிடைக்காது. அதனால அதுக்கான வாய்ப்பு இல்லை என்றுதான்.
ARASIYAL TODAY YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.